அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். eps தேர்தல் பிரச்சாரத்தில் ஆம்புலன்ஸ் வாகனத்திற்கு வழிவிட மறுத்த அதிமுக தொண்டர்கள், தலைவர்கள் கடும் கண்டனம். eps அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். ஏற்கனவே அவர் வேலூரில் தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்த போது அவ்வழியாக ஆம்புலன்ஸ் வந்தது. அந்த ஆம்புலன்ஸ் வாகனத்திற்கு வழிவிட்ட பின்பு அந்த வாகனத்தில் நோயாளிகள் இல்லாததை கண்ட எடப்பாடி பழனிச்சாமி மிகுந்த கோபத்திற்கு உள்ளானார். நான் இதுவரையிலும் 30 கூட்டங்களில் பார்த்துள்ளேன். 30 கூட்டங்களாக ஆளும் திமுக அரசு நாங்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது ஆம்புலன்ஸை உள்ளே அனுப்பி தேவையில்லாத கூட்டத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துகிறார்கள். இதனால் சச்சரவுகள், சலசலப்புகள் ஏற்படுகிறது. இதே போன்ற நிலை இனிமேலும் தொடர்ந்தால் ஆம்புலன்ஸில் வரக்கூடிய ஓட்டுநர் நோயாளியாக மருத்துவமனைக்கு அனுப்பப்படுவார் என எச்சரிக்கை விடுத்தார். அப்பொழுது ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் மற்றும் ஒருங்கிணைந்த தமிழக ஆம்புலன்ஸ் சங்கம் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தது. எடப்பாடி பழனிச்சாமி பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும், நோயாளிகளை காப்பாற்றக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ் டிரைவர்களை அடிப்பேன் என்று கூறுவதை ஏற்க முடியாது என கண்டன குரல்கள் எழுந்தது. அரசியல் தலைவர்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு கண்டனங்களை தெரிவித்திருந்தார்கள். நேற்று திருச்சி மாவட்டத்திற்கு உட்பட்ட துறையூர் பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். மண்ணச்சநல்லூர் தொகுதியில் பிரச்சாரத்தை செய்து கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அவ்வழியாக ஒரு ஆம்புலன்ஸ் வந்தது. ஏற்கனவே ஆம்புலன்ஸ் டிரைவரை அடித்து அதே ஆம்புலன்ஸில் அனுப்புவோம் என எடப்பாடி பழனிச்சாமி கூறியிருந்ததால் அவ்வழியாக வந்த ஆம்புலன்ஸை அதிமுக தொண்டர்கள் வழிமறித்து ஆம்புலன்ஸ் டிரைவரோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். ஆம்புலன்ஸ் டிரைவரோ ஆம்புலன்ஸிற்குள் அடிபட்டு நோயாளி இருக்கிறார், நீங்கள் தாமதப்படுத்தினால் அவரது உயிருக்கு ஆபத்து ஏற்படும், எனவே வழிவிடுங்கள், வெற்று வாகனம் இல்லை, உள்ளே நோயாளி இருக்கிறார் என பலமுறை அவர் கூறியும் கூட அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு ஆம்புலன்ஸை சிறைபிடித்தார்கள். பின்பு இதனை கவனித்த அங்கிருந்த காவல்துறையினர் அங்கிருந்த அதிமுக தொண்டர்களை சமாதானப்படுத்தி ஆம்புலன்ஸுக்கு வழிவகை செய்து கொடுத்தார்கள். அதன் பின்பு ஆம்புலன்ஸ் அங்கிருந்து கிளம்பியது. சுமார் 10 நிமிடங்கள் ஆம்புலன்ஸை மறித்து விட்டதாக கூறப்படுகிறது. உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய நோயாளி ஆம்புலன்ஸில் இருக்கும் பொழுது ஆம்புலன்ஸை மறிப்பது எந்த விதத்தில் நியாயம்? அதிமுகவினருக்கு கட்சியின் மீதுள்ள வெறியின் காரணமாக அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இதுபோன்று செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை நோயாளி இறந்திருந்தால் என்ன செய்திருப்பார்கள்? இவை அனைத்திற்கும் காரணம் எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிச்சாமி இதுபோன்று பகிரங்கமாக மேடையில் கூறியதை கையில் எடுத்துக்கொண்டுதான் அதிமுக தொண்டர்கள் இவ்வாறு செய்தார்கள். இதற்கு முன்பு ஆம்புலன்ஸ் வரும்பொழுது அனைவருமே வழிவிட்டார்கள். எடப்பாடி பழனிச்சாமி ஆம்புலன்ஸ் டிரைவரை அடிப்போம் என்று கூறிய பின்புதான் ஆம்புலன்ஸையே மறித்தார்கள். இந்த செயலுக்கு காரணமே எடப்பாடி பழனிச்சாமி தான்.
எடப்பாடி பழனிச்சாமி தேர்தல் பிரச்சாரத்தை ஒதுக்குப்புறமான இடத்தில் அல்லது மேடைகளில் அல்லது திடலில் நடத்த வேண்டும். அதனை விடுத்து சாலைகளில் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வரக்கூடிய வாகனங்கள் செல்லக்கூடிய வாகனங்களுக்கு இடையூறு ஏற்படுத்துகிறார். அது மட்டும் இல்லாமல் நோயாளிகளுக்கு கூட வழிவிடாமல் இது போன்ற இடைஞ்சல்களை ஏற்படுத்துவதன் மூலம் அதிமுகவின் மதிப்பு மக்கள் மத்தியில் குறையுமே தவிர அதிகரிக்காது என பலர் கூறி வருகிறார்கள். மேலும் தமிழகத்தின் சுகாதாரத்துறை அமைச்சரான மா. சுப்பிரமணியன் அவர்கள் ஏற்கனவே எடப்பாடி பழனிச்சாமி ஆம்புலன்ஸ் டிரைவரை அடிப்பேன் என்று கூறியதையே நாங்கள் ஏற்கவில்லை. அவர் கூறியதை அப்படியே அதிமுக தொண்டர்கள் கையில் எடுத்துக்கொண்டு ஆம்புலன்ஸை வழிமறித்துள்ளார்கள். இதுதான் அதிமுகவினரது அராஜக செயலை காட்டும் செயல். இது அராஜகத்தின் உச்சம். மேலும் அந்த இடத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் இருக்கிறார். அவர் கூட ஆம்புலன்ஸுக்கு வழியிடுங்கள் என்று கூறவில்லை. இவர்கள் அனைவரும் இணைந்து தமிழக மக்களுக்கு என்ன செய்ய போகிறார்கள் என்பது இதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அனைவருக்கும் கட்சியின் மீது பாசம் இருக்க வேண்டும். அதே சமயத்தில் நோயாளி ஒருவர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் பொழுது அதற்கு வழிவிடாமல் இவர்கள் என்ன பிரச்சாரத்தை செய்ய போகிறார்கள், இவர்கள் என்ன தமிழக மக்களுக்காக நல்லதை செய்து விடுவார்கள் எனவும் கேள்வி எழுப்பி இருந்தார். மேலும் அதிமுகவை விமர்சித்து பல்வேறு தலைவர்களும் தொடர்ந்து தங்களது கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். நன்றி.